திருச்செந்தூர் முருகப்பெருமானின் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி மற்றும் எனது குருநாதர் astro வாஸ்து சாம்ராட் திரு barani bharathi ஐயா அவர்களையும் வணங்கி இன்று ஒரு அற்புதமான ஜோதிட தகவல், ஒரு கோவிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய கால இளைஞர்கள் ஒரு படிப்பு தகுந்த வேலை கிடைக்காமலும், ஒரு திருமணம் ஆகக்கூடிய வயதில் திருமணம் ஆகாமலும் இப்படியெல்லாம் சில பேர்லாம் வந்து ஒரு திண்டாட்டி இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு கோயிலை பற்றி சொல்ல போகிறேன். அதாவது இந்த கோயிலுடைய விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது முரு முருகருடைய கோயில் தான். சென்னையிலேருந்து பொன்னேரி செல்லக்கூடிய, சென்னைக்கும் சென்னையிலேருந்து பொன்னேரி செல்லக்கூடிய அது இடையில இருக்குது. ஆண்டார்குப்பம் என்ற ஊரில் அந்த கோயில் இருக்குது. அங்கே பாலசுப்ரமணியாக அந்த முருகப்பெருமான் வீட்டில் இருக்கிறார். இவருடைய அங்கே என்ன அதிசயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில் அந்த சாமியை போய் தரிசனம் பண்ண சொல்ல ஒரு குழந்தை போல அவருடைய தோற்றம் நம்மளுக்கு அந்த முகத்தை பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும், நம்மளுக்கு குழந்தை வடிவமாக தோன்றுவார். அதே மதியம் போய் அந்த தரிசனம் அவரை பா பார்த்தோம்னா ஒரு வாலிப தோற்றத்துடன் காணப்படுவார். அதே நம்ம மாலையில் போய் பார்த்தோம்னா ஒரு வயது முதிர்ந்த ஒரு முதியவரை போல தோற்றமளிப்பார். அதாவது எப்படி பிறந்த குழந்தை எப்படி ஒரு இதுவாக இருக்குமோ அது போல் காலையிலையும், மதியத்தில் போக சொல்ல ஒரு வாலிபன் ஒரு வேலைக்கெல்லாம் ஒரு போனால் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் போனால் எப்படி இருக்குமோ அது போல் ஒரு வாலிப தோற்றத்தோட மதிய நேரத்துலையும், சாயந்தரமாக எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு போயிட்டு வந்தால் எப்படி களைச்சி வருவாங்களோ ஒரு பெரியவங்க, அந்த மாதிரியான ஒரு தோட்டத்தில் அங்கே பிரதிபலிக்கக்கூடியவராக விளங்குகிறார். ஆண்டார்குப்பம் பாலசுப்ரமணிய சுவாமி என்று அற்புதமாக அற்புதமான ஒரு கோவில் அது. மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில், பழமையான கோயிலும் கூட. இந்த கோவிலுக்கு ஒரு நம்ம ஒரு நல்லா படிக்கக்கூடிய பசங்க, பருவ வயதில் படிக்கக்கூடிய பசங்க, படிப்பு சரியாக வரவிடங்க, இந்த படிப்பில் ஒரு தடை இருக்கக்கூடியவங்க, அந்த காலையில் வேலையில் போயிட்டு இந்த முருகப்பெருமானுக்கு ஒரு அதாவது முருகருடைய செவ்வாய் செவ்வாய் பகவானாக நம்ம வந்து ஒரு ஏழு அகல விளக்கு நெய் விளக்கு தீபம் போட்டு ஒரு அவங்களுடைய ஜாதகருடைய பெயரில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அவங்களுக்கு என்ன பிரார்த்தனை அந்த பிரார்த்தனை அங்கே முன்வைத்து அவர்கிட்ட வேண்டிட்டு வந்தாங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு வந்து ஒரு வேலை கிடைக்கும். அதே நேரத்தில் ஒரு குழந்தை பாக்கியம் வேண்டவங்க அந்த குழந்தை தோற்றமளிக்கக்கூடிய அந்த காலை நேரத்தில் போய் பார்த்தாங்கன்னா கட்டாயம் அந்த முருகப்பெருமான் குழந்தை பகவ பாக்கியத்தை கட்டாயமாக அருளுவார். இது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு வாலிப தோட்டத்தோடு இருக்கக்கூடிய மதிய நேரத்தில் போயிட்டு ஒரு வேலைக்காக ஒரு அப்ளிகேஷன் போட போகிறாங்க. அவரை போய் பார்த்துட்டு இவர்கிட்ட முதல்ல ஒரு அப்ளிகேஷன் போட்டு இவங்க பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒரு ஏழு மண் அகல விளக்கில் நெய் தீபம் போட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாங்க. போ வந்துட்டு இவங்க வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டாங்கன்னா இவங்களுக்கு கட்டாயம் ஒரு வேலை நிச்சயம் கிடைக்கும். அதே போல் ஒரு சாயந்தரமாக ஒரு வயதான தோட்டம் வாழ்க்கையில் எல்லாத்தையும் வந்து ஆண்டு அனுபவிச்சவங்க ஒரு நிம்மதியான ஒரு இது வேணும்னு சொல்கிறவங்க மாலை நேரத்தில் போயிட்டு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு நீண்ட ஒரு ஆயுளை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். வாழ்க்கையில் நிம்மதியை கொடுப்பார். கடைசி காலத்தில் ஒருத்தர் நிம்மதி ஒரு நிம்மதி இல்லாமல் இப்படியெல்லாம் பல துன்பத்தை அனுப்பிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நிம்மதியான கடைசி காலத்தில் நிம்மதியான வாழ்க்கையும் நல்ல ஒரு ஆயுள் ஆரோக்கியத்தையும் கட்டாயம் கொடுப்பார். அவங்க அந்த அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய அன்னைக்கு போயிட்டு ஒரு ஏழு மண் அகல் விளக்குல நெய் தீபம் போட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு அவங்களுக்கு என்ன கோரிக்கை அதை அவர்கிட்ட முன்வைத்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஒரு வேலையாக இருக்கட்டும், ஒரு குழந்தை பேருவாக இருக்கட்டும், ஒரு வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய ஆயுள் ஆரோக்கியமாக இருக்கட்டும், இதில் அத்தனையும் அந்த முருகப்பெருமான் நம்மளுக்கு அந்த ஜாதகருக்கு கட்டாயம் அருள்வார். இதை கண் கூட நானே நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேர் அந்த கோயிலுக்கு போயிட்டு நிறைய பேர் பயனடைஞ்சிருந்தாங்க, பயன் பயனடைஞ்சிருக்காங்க. அதனால் அன்பர்கள் அந்த கோவிலுக்கு சென்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.